ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் விஷயமா 2024-25 நிதியாண்டுக்கான கணக்கு தாட்கள் ஜூலை 7ஆம் தேதி பண்ண போகிறாங்க. ஜூலை 7 காலை 10 மணிக்கு வெளியிடப்படும்ட்டு கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநரகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பெரும் எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கியிருக்கு. சிபிஎஸ் திட்டம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய திட்டமாக அமுல் இருக்குது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் திரும்ப கொண்டு வர வேண்டும்ட்டு பல்வேறு சங்கங்கள் கோரிக்கை விடுத்து வராங்க. பல போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. கடைசியாக அதுக்காக இப்போ ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த குழு பார்த்தீங்கன்னா செப்டம்பருக்குள்ளே அறிக்கை தாக்கல் பண்ண போகிறாங்க. எந்த பென்ஷன் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு சிறந்தது, அது மாதிரி ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட கணக்கு தாட்கள்லாம் வெளியிட போகிறாங்க. இது வந்து ஊழியர்களுக்கு பங்களிப்பு விவரங்கள்லாம் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து 3 வெப்சைட் மூலமாக தெரிஞ்சிக்கலாம். 2 வெப்சைட்டு ஒரு மொபைல் ஆப் மூலமாக தெரிஞ்சிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா cps.tn.gov.in இந்த வெப்சைட்டு, அப்படி இல்லைன்னா karuvulam.tn.gov.in இந்த வெப்சைட்லேயும் ஊழியருடைய கணக்கு தாட்கள் பதிவிறக்கம் செய்யலான்ட்டு அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாகவும் சம்பளம், விடுப்பு, ஓய்வூதியம் இது மாதிரி அனைத்து நிதி சேவைகளையும் பெற முடியும்ட்டு அரசாங்கம் மீண்டும் பார்த்தீங்கன்னா வலியுறுத்தியிருக்காங்க. இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் தான் முழு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிபிஎஸ் கணக்கு தாட்கள் வெளியீடு மூலமாக அதன் பயன்பாடு ரொம்பவே வந்து விரிவடைஞ்சிருக்கு சொல்லலாம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களாக அவங்களுடைய பங்களிப்புகள், வட்டி கணக்கீடு, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே டைரெக்டாக தெரிஞ்சிக்க முடியும். இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தோட தொகையையும் தெரிஞ்சிக்க முடியும். இது விஷயமா நேற்று தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர் நண்பீஸ்.